ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மசூத் அசாருக்கு 14 கோடி ரூபாய் நிதி. பாகிஸ்தானை கிழித்த ராஜ்நாத் சிங், IMFக்கு வேண்டுகோள். ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் குஜராத்தில் உள்ள பூஜ் விமானப்படை தளத்துக்கு சென்றார். ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடிய அவர் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்ததற்காக வீரர்களுக்கு நன்றி சொல்லி பாராட்டு தெரிவித்தார். அப்போது ராஜ்நாத் சிங் பேசியதாவது: புதிய இந்தியா பயங்கரவாதத்தை சகித்துக் கொள்ளாது, தக்க பதிலடி கொடுக்கும் என்பதை இந்தியர்கள் நம்பும்படி நீங்கள் செய்துவிட்டீர்கள். இந்த தேசத்தின் சார்பில் உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ராணுவத்தினரின் கண்காணிப்பில் நாடு மிகவும் பாதுகாப்பாக உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை. நடந்தது எல்லாம் ட்ரெய்லர் தான். சரியான நேரம் வரும்போது முழு படத்தை உலகிற்கு காட்டுவோம். பாகிஸ்தானின் நடத்தை சரியாக வந்தால் பார்ப்போம், இல்லையென்றால் கடுமையான தண்டனை வழங்கப்படும். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை உலக நாடுகளிடமிருந்து நாம் ஆயுதங்கள் வாங்கினோம். இப்போது நாமே ஆயுதங்கள் தயாரிக்கிறோம். பாகிஸ்தானில் இருந்த 9 பயங்கரவாத முகாம்களை எப்படி அழித்தீர்கள் என உலகம் நம்மை பார்த்து ஆச்சரியமாக கேட்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களைத்தான் நாம் தாக்கினோம். அங்கிருந்த சுமார் 80 பயங்கரவாதிகளை கொன்றோம். அவர்கள் பொதுமக்கள் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் அரசு இறந்த பயங்கரவாதிகளின் குடும்பங்களுக்கு நிவாரண நிதி கொடுக்கிறது. தாக்குதலில் தப்பித்த பயங்கரவாதி மசூத் அசாருக்கு 14 கோடி ரூபாயை பாகிஸ்தான் அரசு கொடுத்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து அந்த நாடு பயங்கரவாதத்துக்கு உதவி செய்து வருகிறது. சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து பாகிஸ்தான் பெறுகின்ற நிதியில் பெரும் பகுதியை பயங்கரவாத உள்கட்டமைப்புகளுக்கு செலவிடுகின்றனர். பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் எந்த நிதியாக இருந்தாலும் அது பயங்கரவாதத்துக்கு செய்யப்படும் உதவிதான். எனவே பாகிஸ்தானுக்கு நிதியளிப்பதை சர்வதேச நாணய நிதியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என ராஜ்நாத் சிங் கூறினார். பெயர் முக்கியமல்ல ஸ்டாலின், செயல்தான் முக்கியம். EPS அதிர்வேட்டு. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படும் 25% ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வி கட்டணத்தை தமிழக அரசே செலுத்தும். கடந்த அதிமுக ஆட்சியில் இத்தொகை முழுமையாகவும் முறையாகவும் செலுத்தப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக ஸ்டாலின் மாடல் திமுக அரசு இந்த தொகையை செலுத்தாமல் அலட்சியம் காட்டி வருவதாக கல்வியாளர்களும் பெற்றோர்களும் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை இதுவரை துவங்காதது குறித்து பதிலளிக்க ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. முதல்வர் ஸ்டாலினின் மகனான விளையாட்டு அமைச்சர் உதயநிதியும் அவரின் ரசிகர் மன்ற தலைவரான பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷும் சுய புராணங்களை பாடுவதில் தீவிரமாக உள்ளனர். இதில் என் ஆட்சியில் விளையாட்டு அமைச்சர் யார் என்று எல்லோருக்கும் தெரியும் என்று ஸ்டாலின் மார்த்தட்டல் வேறு.
24 மணி நேரமும் முழு கவனமும் ரீல்ஸுக்கு போஸ்ட் கொடுப்பது உள்ளிட்ட விளம்பர வேலைகளில் மட்டுமே இருக்கும் இவர்கள் செயலில் என்னவாக இருக்கின்றார்கள்? பள்ளி மாணவர்களை தேசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு அனுப்ப தவறியதற்கு காரணமாக இருந்தவர்கள்தானே இவர்கள் நல் அமைச்சர்கள். இந்த லட்சணத்தில் அதிமுக ஆட்சியின் போது விளையாட்டுத்துறை அமைச்சரை மக்களுக்கு தெரியாது என்கிறார். SDAT உருவாக்கி விளையாட்டுக்கான CM trophy தொடங்கி அதற்கான பயிற்சி தொகையாக 1 லட்சம் ரூபாய் வழங்கி வெற்றி பெறும் ஒவ்வொரு வீரருக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் உருவாக்கி அதற்கான ஊக்கப்படியை 75 ரூபாயிலிருந்து 250 ரூபாயாக உயர்த்தியது அதிமுக அரசு. மேலும் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்வோருக்கு 2 கோடி ரூபாய் வரையிலும், ஆசிய போட்டிகளில் வெல்வோருக்கு 50 லட்சம் ரூபாய் வரையிலும், தெற்காசிய மற்றும் தேசிய போட்டிகளில் வெல்வோருக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலும் பரிசு அறிவித்து வழங்கியது அதிமுக அரசு. அனைத்திலும் முத்தாய்ப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 3% இடஒதுக்கீடு அளித்தது எனது தலைமையிலான அதிமுக ஆட்சியில். அமைச்சர் பெயர் முக்கியமல்ல ஸ்டாலின், செயல்தான் முக்கியம். அந்த செயல் வீரர்கள்தான் அதிமுக அமைச்சர்கள். இது மக்களுக்கு நன்றாக தெரியும். தமிழகத்தின் திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு செல்ல வைத்தது அதிமுக அரசு. பாஸ்போர்ட்டே இல்லாமல் நாச்சியப்பன் பாத்திரக்கடை கோப்பையோடு வந்த நபருடன் போட்டோ ஷூட் எடுத்தவர்கள்தானே நீங்களும் உங்கள் விளையாட்டு அமைச்சரும். மக்கள் நலத்திட்டங்களுக்கு பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு உங்கள் மகன் ஆசைப்பட்ட ஒரே காரணத்திற்காக மக்கள் வரி பணத்தை கரியாக்கி தண்ட செலவு செய்து கார் ரேஸ் நடத்தியது உங்கள் ஆட்சியின் சாதனை. முதலீடு வாங்கி வருகிறேன் என்று கூறி சென்ற உல்லாச பயணத்தில் டென்னிஸ் வீரர் ஜோகோவிச்சை சந்தித்து ஆகா ஆகாயத்தில் அதிசயம் என்று ட்வீட் போட்டதையெல்லாம் சாதனை லிஸ்டில் சேர்ப்பீர்கள் என்றால் மக்கள் சிரிப்பார்கள். விளையாட்டுத்துறை விளையாட்டு வீரர்களை ப்ரமோட் செய்ய வேண்டும், அமைச்சரை அல்ல. மாணவர்களின் கல்வித்தொகையை செலுத்த வக்கில்லாத இந்த திமுக அரசு இருந்து என்ன பயன்? மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததால் நிதி இல்லை என்று திமுக அரசு சால்ஜாப்பு சொல்வதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? இது மாநில அரசு விடுவிக்க வேண்டிய நிதி. அதை கொடுக்க துப்பில்லாமல் வழக்கம் போல் யார் மேலாவது பழியை போட்டு தப்பிக்க முயல்வது இன்னும் எத்தனை காலம்? இதைவிட கொடுமை என்னவென்றால் இந்த திட்டத்தில் மாணவர்கள் விண்ணப்பிக்க தேவையான நெட் சேவையும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசால் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வருகிறது. மாணவர்களை அப்ளை பண்ண விட்டாதானே ஃபீஸ் கொடுக்கணும் என்று யாராச்சும் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தார்களா ஸ்டாலின்? உடனடியாக கட்டாய கல்வி உரிமை திட்டத்தை முழுமையாக முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று ஏழை எளிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
படுத்துக்கொண்டே 50 தொகுதிகளில் ஜெயிக்கும் வித்தையை கற்றுக் கொடுத்தேன். விழுப்புரம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. சட்டசபை தேர்தலுக்கான கூட்டணி குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் ராமதாஸ் ஆலோசனை நடத்தினார். பாமக செயல் தலைவர் அன்புமணி உட்பட பல நிர்வாகிகள் பங்கேற்கவில்லை.
இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் 50 தொகுதிகளிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருக்கின்ற பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு
கொஞ்சம் போய் அருண் என்ன
சார், முகம் நல்லா தான் தெரியுது உங்களுக்கு.
சோதனைகளை
அது என்ன
வேதனைகளை எல்லாம்
கேமரா வந்து ஃபுல்லா எல்லாருமே முகத்துக்கு பக்கத்துல
தாங்கி நாளும் கட்சிக்காக, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக, அதிலும் குறிப்பாக
ஜூம் பண்ணிருக்கீங்க. எவ்வளோ க்ளோஸ் எடுக்கிறீங்க.
50 தொகுதிகளிலே
உங்களுக்கு தான், எனக்கு தான் உங்களுக்கு தெரியுது. உங்கள் மைக்கு அது நான் என்ன பண்ண முடியும்?
நாம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற வகையிலே அவர்களுக்கு ஆலோசனை நான் சொல்ல, அவர்களது ஆலோசனையை நான் கேட்க,
நான் அதை மாற்ற போகிறேன். மூஞ்சி கிட்ட பேசுனது வச்சு கேமராமேனா கேமராமேன் இவ்வளோ கிட்ட யாருமே
நாம் ஆள வேண்டும். நாம் ஆண்டால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நலமோடு மகிழ்வோடு வறுமை இல்லாமல் வாழ்வார்கள், சமூக நீதியோடு வாழ்வார்கள் என்ற நோக்கிலேதான் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கமும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது.
கேமராமேனா எப்பவுமே கேமரா
லைட்டாக
அந்த வகையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டை மாமல்லபுரத்திலே
கேமரா கொஞ்சோண்டு கேமரா கேட்கலாம். இன்னொரு கேமரா எனக்கு வரணும். எல்லாருமே மூஞ்சி கிட்ட போயிடுவாங்க.
10 லட்சம் மக்கள் கூடிய மாநாட்டை நீங்கள் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே அதற்கு அடுத்த கட்டமாக இன்றைக்கு மாவட்ட தலைவர்களுடைய கூட்டம், அதாவது ஃபாலோ அப் என்று சொல்வார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும், 50 தொகுதிகளில் நாம் படுத்துக்கொண்டே ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரியும், சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது, படுத்துக்கொண்டே ஜெயிப்பது என்று சொன்னால் 50 தொகுதியிலே ஒரு மாதத்துக்கு தேர்தல் வைத்தாலும் அதில் குறைந்தது 40 தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு இவர்களுக்கு அறிவுரை சொல்ல, அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை நான் கேட்க, அதை இருவரும் 50 தொகுதிகளை வெற்றி பெறுவது எப்படி, எப்படி உழைப்பது என்பதை பற்றி யோசனைகளை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன்.
இல்லை சார்.
செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? வரல அவரு கட்சியின் செயல் தலைவர்.
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவருக்கும் அறிவிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது.
டாஸ்மாக் MD வீட்டின் அருகே கிழிந்து கிடந்த ஆவணங்கள் கைப்பற்றிய ED அதிகாரிகள். டாஸ்மாக் தலைமையகம் உள்ளிட்ட பல இடங்களில் மார்ச் முதல் வாரத்தில் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை நடத்தியது. இந்த சோதனையின் போது 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடுகள் நடந்துள்ளதற்கான ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக அமலாக்கத்துறை அறிவித்தது. டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் சோதனை சட்டவிரோதமானது அல்ல, தொடர்ந்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம் என்று பரபரப்பு தீர்ப்பை அளித்தது. இது தமிழக அரசுக்கு பின்னடைவை ஏற்படுத்திய சூழலில் இன்று காலை தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் அதிகாரிகள் மதுபான நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்கள் என 10 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினர். சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டது. விசாகன் வீட்டின் அருகே சில பேப்பர்கள் கிழிந்து கிடப்பதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பார்த்தனர். அவற்றை எடுத்து பார்த்தபோது டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பான டெண்டர்கள், மதுபான வகைகள் சப்ளை குறித்த தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. டாஸ்மாக் டெண்டர்கள், மது வகைகள் பற்றி யாரோ வாட்ஸ்அப் மூலம் உரையாடி இருக்கிறார்கள். அதை என்ன காரணத்துக்காகவோ பிரிண்ட் எடுத்திருக்கிறார்கள். அந்த ஜெராக்ஸ் காப்பிகள் தான் கிழிந்த நிலையில் விசாகன் வீட்டின் அருகே கிடந்திருக்கின்றன. மது வகைகள் கொள்முதல் முதல் பார் டெண்டர், மது பாட்டில் கொள்முதல் வரை பல விஷயங்களில் முறைகேடுகள் நடந்துள்ளது. மது பாட்டில்களை கூடுதல் விலைக்கு விற்றும் பணம் சுருட்டியுள்ளனர் என அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருந்தனர். இந்த சூழலில் விசாகன் வீட்டின் அருகே கிடைத்த வாட்ஸ்அப் சாட் ஆவணங்களை கைப்பற்றி எடுத்துச் சென்றுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்களது விசாரணைக்கு அந்த ஆவணங்கள் பயன்படுமா என ஆராய்ந்து வருகின்றனர். டாஸ்மாக் ஊழல் வழக்கில் விசாகன் வீட்டின் அருகே கண்டெடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் சாட் ஆவணங்கள் பரபரப்பு திருப்பமாக பார்க்கப்படுகிறது. சென்னையில் விசாகன் வீடு தவிர சூளைமேடு, தேனாம்பேட்டை, சேத்துப்பட்டு, டி நகர், திருவல்லிக்கேணி உள்ளிட்ட இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரெய்டு நடத்தி வருகின்றனர்.
வேலை செய்யாத ஜெனரேட்டர், வரிசையில் காத்திருந்த உடல்கள், நெல்லை சம்பவம் பற்றி அமைச்சர் விளக்கம். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக பெய்து வரும் எதிர்பாராத கோடை மழையால் பல்வேறு இடங்களில் மின்கம்பங்கள் சாய்ந்து மின்தடை ஏற்படுகிறது. குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்ட மின்தடையால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். மின்சாரம் இல்லாததால் மின் தகன மேடைகள் செயல்படாமல் தகனத்திற்காக கொண்டுவரப்பட்ட உடல்கள் காத்து கிடக்கும் சூழல் உருவானது. மின்தடை தொடர்பாக மின்சார அமைச்சர் சிவசங்கர் விளக்கமளித்தார்.
இங்கே நேற்று மாலை 3:30 அளவில் ஏற்பட்ட கனமழை மற்றும் காற்று காரணமாக பல இடங்களில் மின்கம்பம் விழுந்த காரணத்தினால் மின்தடை ஏற்பட்டிருக்கிறது. அந்த மின்தடையை சீர் செய்வதற்கு முன்பாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக குறிப்பிட்ட சில பகுதியில் மின்தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த மின் தகனத்திற்கு உடலை கொண்டு வந்து எரிப்பதற்காக வந்தவர்களில் ஏற்கனவே மின்தடை ஏற்படுவதற்கு முன்பாக 2 உடல்கள் தகனம் செய்யப்பட்டுவிட்டது. அதற்கு பிறகு வந்த 7 உடல்கள் தகனம் செய்வதிலே தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இங்கிருந்து ஜென்செட்டும் கடந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் உடனடியாக அதை ஸ்டார்ட் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டதனால் அந்த உடல்கள் தகனம் செய்வதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் மாலை 5:30க்கு 2 மணி நேர இடைவெளிக்கு பிறகு மின் தடை நீக்கப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு 8 மணிக்குள்ளாக அந்த உடல்கள் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. கோடை மழை காலத்தில் பல்வேறு இடங்களில் இதே போன்று மழை பெய்கின்ற பொழுது எதிர்பாராமல் சூறைக்காற்று வீசுகின்ற சூழல் இருக்கிறது. ஆனால் பல இடங்களிலும் இந்த கம்பங்கள் சாய்வதனால் மின்தடை ஏற்படுகின்ற சூழல் இருக்கிறது. அந்த சூழலில்தான் இன்றைக்கு இந்த பகுதியில் இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மின்வாரிய அலுவலர்கள், செயற்பொறியாளர், தலைமை பொறியாளர் எல்லோருமே இந்த பணியில் முழுமையாக ஈடுபட்டு இந்த பிரச்சனை மெல்ல மெல்ல தீர்க்கப்படுகிறது. இன்று மாலைக்குள்ளாக முழுமையாக தீர்க்கப்படும். எதிர்பாராத சூழல், நீங்கள் தொடர் மழை பெய்கின்ற காலம் மழைக்காலம் என்றால் நாம் முன்கூட்டியே எதிர்பார்த்து அதற்கான முன்னேற்பாடுகளோடு இருப்போம். இது எதிர்பாராத சூழல். இந்த கோடை மழை என்பதும் அதனால் வருகின்ற சூறைக்காற்று என்பதும் நாம் எதிர்பார்க்கவில்லை. நாளை குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே எதிர்பாராமல் இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு இது போல் நிகழாமல் இருப்பதற்கான நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும்.
மீண்டும் புதிய கொரோனா அலை, வாட்டி எடுக்க வந்திருக்கும் வைரஸ். 2019 பரவிய கோவிட் தொற்று உலகெங்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அதனால் ஏற்பட்ட இறப்புகள் ஏராளம். அதில் இருந்து மீண்டு வருவதற்கே பல ஆண்டுகள் ஆனது. கோவிட் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பாதிப்பு கட்டுக்குள் வந்தது. இப்போது அதன் தாக்கம் குறைந்து மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்ட நிலையில் மீண்டும் பரவ ஆரம்பித்துள்ளது. சிங்கப்பூர், ஹாங்காங்கில் அதிவேகமாக பரவி வருகிறது. அண்மை காலமாக பதிவாகி வரும் கோவிட் தொற்றுகளின் எண்ணிக்கை இதை உறுதி செய்கிறது. ஹாங்காங்கின் முக்கிய பகுதிகளில் கோவிட் பாதிப்பு புதிய அலையாக உருவெடுத்துள்ளது என்று அந்நாட்டு அதிகாரிகள் கூறியுள்ளனர். அங்கு தற்போதுள்ள கோவிட் தொற்று சதவீதம் 11.4 ஆகும். இதுவே கடந்த மார்ச்சில் 1.7% இருந்தது. பரிசோதனை மாதிரிகளில் பெரும்பாலானவற்றில் தொற்றுகள் உறுதியாக இருப்பது தெரியவந்துள்ளது. ஹாங்காங்கின் நிலைமை இப்படி இருக்க, சிங்கப்பூரில் ஒரே வாரத்தில் 28% கோவிட் தொற்றுகள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டின் சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மே 3ஆம் தேதியுடன் முடிந்த வாரத்தில் 14,200 பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை கூறியுள்ளது. இதேபோல தாய்லாந்திலும் கோவிட் தொற்று அதிகரித்து வருகிறது. ஹாங்காங் நாட்டின் பிரபல பாடகர் ஈசன் சான் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனால் தைவான் நாட்டில் உள்ள காவ்சிங் என்ற இடத்தில் நடப்பதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அவரின் இசை நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இப்போது பரவி வரும் கோவிட் தொற்றால் கடும் பாதிப்புகள் ஏற்படும் என்பதற்கான அறிகுறிகள் இல்லை என சிங்கப்பூர் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.